அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இது வந்து என்னுடைய 1000 சப்ஸ்கிரைபரோடைய செலப்ரேஷன் வீடியோவாக நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து இது என்ன ஒரு அன்னதானம் அதுக்கு வந்து நான் ஃபுட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தேன். வள்ளலார் பசியாற்றல் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் வந்து ஒரு நிறைய பேர் சேர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதில் வந்து நான் ஃபுட்டு ப்ரிப்ரேஷனுக்கு மட்டும் என்னை கூப்பிட்ருந்தாங்க. அதனால் நான் வந்து இது வந்து ஒரு தொண்டாக எடுத்துக்கிட்டு செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். ஏற்கனவே சிவத்துக்கு பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து இது புதுசாக அதுலேருந்து ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க கூப்பிட்டு என்னை கேட்டிருந்தாங்க. அதுவும் நான் இப்போ செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். நாங்கள் அதில் வந்து எப்படி எப்படி என்னென்ன செஞ்சோம், சாம்பார் சாதம், சக்கரை பொங்கல், பொரியல் எல்லாம் செஞ்சோம். எல்லாம் முடியல, எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அதனால் இது வந்து ஒரு ஷார்ட் வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த அம்மா தான் எனக்கு வந்து அங்கே கூட்டிகிட்டு போய் விட்டாங்க, அது மாதிரி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நான் ஒரு சர்வீஸாக எடுத்து பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த சாப்பாடு வந்து ஒரு 300 பேர் அளவுக்கு நாங்கள் செஞ்சோம். எவ்வளோ குவான்டிட்டி என்ன எது போடுறோங்கிறத நான் வந்து மெஷர்மெண்ட் எல்லாம் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் டீப்பாக சொல்கிறேன். இதை வந்து அப்படியே ஒரு ஷார்ட்டாக தான் நான் எடுத்திருக்கிறேன். நம்ம வந்து மற்றவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம்போது ரொம்ப நல்லா குவாலிட்டியாகவும் கொடுக்கணும். நல்லா அதே சமயத்தில் நம்ம கொடுக்குற சாப்பாடு வந்து அவங்க வேஸ்ட் பண்ணக்கூடாது. நல்லா சாப்பிட்ணுங்கிற இதில் வந்து ரொம்ப நல்லா செய்யணும்னு அவங்களுக்கு கொடுக்குறவங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு எண்ணம், செய்கிறவங்களும் அந்த மாதிரி செய்யணும். அதனால் அவங்க ரொம்பவே நல்லா இருக்கணும்னு எதிர்பார்த்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரொம்ப செஞ்சு கொடுத்தோம். அவங்களுக்கு ரொம்பவே நல்லா சந்தோஷமாக இருந்தது.
ஏ இதில் கலருங்க ஐயா, ஐயா இது எடுத்துக்கோங்க, அது எடுத்துக்கோங்க.
இந்த வீடியோவில் வந்து நான் என்னென்ன எவ்வளோ மெஷர்மெண்ட்டு எவ்வளோ எல்லாம் அடுத்த வீடியோவில் எவ்வளோ எல்லாம் சேர்க்குறோன்றதை இதில் வந்து எனக்கு எல்லாருமே ரொம்ப நல்லாவே ஹெல்ப் பண்ணாங்க. அங்கே இருந்த அண்ணாங்க எல்லாம் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களும் ரொம்ப ஆர்வமாக நல்லா வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க கூட. ஒரு பொங்கல் அதுமா வந்து யாருமே அது மாதிரிலாம் யோசிக்கல. எல்லாமே இது வந்து ஒரு எல்லாரும் சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து எல்லாருமே நல்லா சேர்ந்து நல்லா பண்ணாங்கங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு சான்ஸ் கிடச்சதுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன உதவிகள் வந்து நம்மளால் முடிஞ்சதை வந்து நம்ம ஒருத்தருக்கு செய்யணும். நம்மளாம் இப்போ வந்து 100 பேருக்கு 200 பேருக்கு சாப்பாடு போட முடியலைனாலும் இந்த மாதிரி ஒரு ஹெல்ப்பாவது வந்து பண்ணுறோங்கிறது ரொம்பவே எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. இந்த ஒரு பொங்கலில் வந்து செஞ்சது இன்னும் ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அவ்வளோதாங்க. இதில் நான் வந்து எதுவுமே வந்து சொல்கிற அளவுக்கு இல்லை. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து இது பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
கொஞ்சம் இருக்கு வச்சு பார்க்கலாம். பத்தல காரம் அதிகமாக. ஐயா ஒரு ஊற்றுங்க.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும்
என்னானை அம்பலத்தே
எல்லாம் வல்லான் ஏற்று. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.